கொல்லிக்காடுன்னு ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் இருந்த பறவைகளும் விலங்குகளும் அமைதியாக காட்டின் சட்டத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் கொல்லிக்காட்டிற்கு பாறை மலையிலிருந்து நரி வந்தது. வேட்டையாடும் போது வழி தவறி தெரியாமல் கொல்லிக்காட்டிற்குள் நுழைந்தது. அந்த நரி பசியுடன் அமர்ந்திருந்தது. அந்த காட்டில் இருந்த ஒட்டகச்சிவிங்கி நரியை பார்த்து, நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. நான் நரி, தொலைதூரத்தில் இருக்கும் பாறை மலையிலிருந்து வந்தவன். வேட்டையாடும் போது வழி தவறிவிட்டேன். நான் சோர்வாகவும் பசியாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி நரி அழுதது. ஓ நரியே, அழாதே. நீ சிறந்த காட்டிற்குத்தான் வந்திருக்கிறாய். இந்த காட்டில் இருக்கும் விலங்குகளும் பறவைகளும் மிகவும் அன்பானவர்கள். வா என்னோடு என்று சொல்லி ஒட்டகச்சிவிங்கி நரியை விலங்குகளின் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றது. நரி ஒட்டகச்சிவிங்கியுடன் பேசியதில் இந்த காட்டில் இருக்கும் விலங்குகளும் மற்றும் பறவைகளும் அப்பாவிகள் என்பதை உணர்ந்தது. அவர்களை எளிதில் ஏமாற்றிக் கொன்று நல்ல உணவை உண்ணலாம் என்று நினைத்து கொண்டிருந்தது. ஒட்டகச்சிவிங்கியோ தன்னுடன் ஒரு ஏமாற்றுக்காரனை அழைத்துச் செல்கிறோம் என்று தெரியவில்லை. நரியை கண்டு குட்டி முயல்களும் குரங்குகளும் பயந்து பெற்றோர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டன. புறாக்களும் கிளிகளும் கூட அலறின. சத்தம் கேட்ட யானை, குரங்கு, கரடி, மயில் என பெரிய விலங்குகள் முன்னே வந்து நின்றன. ஒட்டகச்சிவிங்கி, நண்பர்களே வாருங்கள். இவர் பெயர் நரி. இவர் வழி தவறி நம் காட்டிற்கு வந்துவிட்டார். இவர் நம் விருந்தினர். இவர் மிகவும் பசியுடனும் களைப்புடனும் இருக்கிறார். நாம் அவருக்கு உதவ வேண்டும். நாம் நம் உணவை அவருடன் பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நரி இன்னும் இரண்டு நாட்களுக்கு இந்த காட்டில் இருக்கும். பிறகு அது மீண்டும் தனது காட்டிற்கு சென்றுவிடும் என்று சொன்னது ஒட்டகச்சிவிங்கி. நரி அவர்களின் அனுதாபத்தை பெறத் தொடங்கியது. ஒட்டகச்சிவிங்கியின் முடிவை நாங்களும் மதிக்கிறோம். இந்த காட்டில் நரி நம் விருந்தினராக தங்கும் என்று யானை ஒப்புக்கொண்டது. கரடி நரியை இனிப்புத் தேன் ஜாடியுடன் வரவேற்றது. மயில் நரிக்கு மாலை போட்டது. மான் மற்றும் முயல் அவருக்கு நிறைய பழங்களை கொடுத்தன. இனிமையான தேனை குடித்துக் கொண்டிருந்த நரி கொழுத்த முயல்கள் மற்றும் மான்கள் அனைத்தையும் பேராசையுடன் பார்த்தது. பின்னர் அனைத்து விலங்குகளும் பறவைகளும் வேலைக்கு திரும்பின. நரி பெரிய மரத்தடியில் அமர்ந்து நீண்ட நேரம் யோசித்தது. இறுதியாக அவருக்கு ஒரு யோசனை வந்தது. நரி கரடியிடம் சென்று, ஐயா, நீங்கள் உண்மையிலேயே சக்தி வாய்ந்தவர், வலிமையானவர். நீங்கள் ஒரு ராஜா போல இருக்கிறீர்கள். இருப்பினும் யாரும் உங்களை மதிக்கவில்லை. ஒட்டகச்சிவிங்கி தனது சொந்த முடிவுகளை எடுப்பதன் மூலம் தன்னை ராஜாவாக காட்டிக்கொள்ள முயல்கிறது.
அது எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது என்றது நரி. நரி சொன்னதை கேட்ட கரடி ஆற்றங்கரையின் அருகே அமைதியாக அமர்ந்து கொண்டது. நரி பின்னர் யானை, குரங்கு மற்றும் மயில் ஆகியவற்றிடமும் சென்று அதே வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதை கேட்ட குரங்கு பெரிய மரத்தின் உச்சியில் அமர்ந்து கொண்டது. மயில் பசுமையான புல்வெளியில் தனியாக நடந்து சென்றது. யானை அடர்ந்த மூங்கில்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று தனியாக அமர்ந்தது. நரி மற்ற விலங்குகளுக்கிடையே வதந்திகளை பரப்பியது. விரைவில் பெரிய விலங்குகளுக்கு இடையே சண்டை ஏற்படும். இது சிறிய விலங்குகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். சிறிய விலங்குகளிடம் பாறை மலையில் குகைகள் அதிகம் உள்ளது, அங்கு சென்று ஒளிந்து கொள்ளலாம் சிறிய விலங்குகளிடம் சொன்னது. பிறகு நரி மரத்தடியில் அமர்ந்து கொண்டு தன் தந்திர பேச்சால் விலங்குகளுக்கிடையில் பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியதை எண்ணி சிரித்தது. அடுத்த நாள் யானை, குரங்கு, கரடி, மயில் ஆகிய அனைத்து விலங்குகளும் திடீரென்று நரியை சூழ்ந்தன. நரி இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்திருப்பதை பார்த்து பயத்தில் நடுங்க ஆரம்பித்தது. யானை அனைவரையும் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டது. யானை நரியிடம் சென்று தனது பலமான தும்பிக்கையால் அவரை தூக்கி கொண்டு, எங்களை ஏமாற்றுவதற்கு உனக்கு என்ன தைரியம்? எதற்காக இப்படி செய்தாய் என்று கேட்டது. என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் அனைவரும் ராஜாவாக போராடுவீர்கள் என்று நினைத்தேன். உங்களுக்கிடையில் இவ்வளவு வலுவான ஒற்றுமையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்து நான் பொறாமைப்பட்டதால் கொல்லிக்காட்டின் அமைதியான ஒன்றுபட்ட வாழ்க்கையை உடைக்க விரும்பினேன். அப்படியானால் சிறிய விலங்குகளை ஏன் பாறை மலைகளில் ஒளிந்து கொள்ள சொன்னீர்கள் என்று கரடி கடுமையாக கேட்டது. எனது நண்பர்களுடன் தினமும் சுவையான இறைச்சியை அனுபவிக்கும் வகையில் அவர்களை எனது பகுதியில் சிக்க வைக்க விரும்பினேன். அதை கேட்ட விலங்குகளும் பறவைகளும் சிரித்தன. குரங்கு சிரித்துக்கொண்டே, ஹஹஹா, ஏமாற்றுக்காரன் நரி. குரங்கு, உன் வதந்தி எப்படி எங்களை பிரிக்கும் என்று நினைத்தாய்? நாங்கள் உருவத்திலும் நிறத்திலும் உணவு பழக்க வழக்கத்திலும் வேறுபட்டிருந்தாலும் இயற்கையின் விதியையும் காட்டின் சட்டத்தையும் மதித்து நாங்கள் ஒன்றாக வாழ்கிறோம். உன் தந்திர பேச்சால் எங்களை பிரிக்க முடியாது என்றது குரங்கு. மயில் கேட்டது, நரியை இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? யானை தன் கடினமான கால்களால் மிதித்து உதைக்க சொல்லலாமா?
அல்லது நாங்கள் ஒன்று சேர்ந்து உன்னை அடிக்கலாமா என்றது மயில். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். என் வாழ்நாளில் இது போன்ற துரோகச் செயல்களை செய்ய மாட்டேன் என்று சொல்லி நரி அழுதது. ஒட்டகச்சிவிங்கி குறுக்கிட்டு, நாம் ஏற்கனவே நம் ஒற்றுமையின் பலத்தை காட்டிவிட்டோம். இப்பொழுது நாம் நரிக்கு பிரியா விடை கொடுப்போம் என்று சொல்லி கழுதையை அழைத்தது. நம் விருந்தினருக்காக கழுதை பாடட்டும். பாட வாய்ப்பு கிடைத்ததால் கழுதை மகிழ்ச்சியுடன் முன்வந்தது. விலங்குகளும் பறவைகளும் சத்தமாக விசிலடித்து வேகமாக ஓட ஆரம்பித்தன. யானை தன் சிரிப்பை கட்டுப்படுத்தி அரை மணி நேரம் பாடலை ரசிக்கும்படி கட்டளையிட்டது. குரங்கு நரியிடம், நான் மரத்தின் உச்சியிலிருந்து பார்த்து கொண்டிருப்பேன் என்று எச்சரித்தது. கழுதை நரியின் அருகில் நின்று தனது பயங்கரமான பாடலை பாடத் தொடங்கியது. அதை கேட்க முடியாமல் விலங்குகள் ஓடிவிட்டன. நரி கண்ணீருடன் தனக்குள் சொன்னது, யானை என்னை உதைத்திருந்தால் இன்னும் நன்றாகவே இருந்திருக்கும் என்று வருத்தத்துடன் கூறியது. இந்த விலங்குகளைப் போலவே நாமும் ஒற்றுமையாக வாழ்தல் இனிது.